சமீப காலமாவே தமிழகத்துல நிகழ்ற ஒரு விஷயம், அதாவது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படிங்கிறது தான். பிரைவேட் ஸ்கூல்லையும் சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் ஹிந்தி கத்துக்கிட்டு இருக்காங்க பசங்க. ஆனா இதுவே கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு வரப்ப ஹிந்தி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதும் இன்னொரு விஷயம் தான். இதுவே தவெக தலைவர் விஜய் அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு ஹிந்தி எல்லாம் தேவையில்லைன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் அவர் நடத்துற ஸ்கூல்லே ஹிந்தி செகண்ட் லாங்குவேஜா இருக்கு இல்லையா? சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பொதுவாவே வந்த கருத்து என்னன்னா, இவங்களோட பசங்க பேரங்க எல்லாருமே போய் ஹிந்தி கத்துக்கிறாங்க, பல மொழிகள் பேசுறாங்க, பல நாடுகள்ல தங்குறாங்க. ஆனா ஏழை எளிய மாணவர்களுக்கு தான் ஹிந்தி வேணான்னு இவங்க சொல்றாங்க அப்படிங்கிறது சொல்றது இருக்கு. இன்னும் ஒரு சில பேர், அதாவது மீடியாக்கு தெரிஞ்சவரை என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி எங்களுக்கு தேவையே இல்லை, ஹிந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றதுதான் நமக்கு இது வரைக்கும் மீடியால எல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா நிஜமாவே மக்களோட கருத்து என்ன? ஹிந்தி வேண்டுமா வேணாமா? ஒருவேளை ஹிந்தி வேணும்னா என்ன ரீசன் சொல்ல போறாங்க, ஹிந்தி வேண்டானா என்ன ரீசன் சொல்ல போறாங்க? சோ அவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறத வீடியோ தொடர்ந்து பாருங்க.
ஹிந்தி வந்தால் தமிழ் அழியும் என்பது அடிமுட்டாள்தனம்.
முதலமைச்சர் தான் சொல்லிருக்கிறான், அது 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 தமிழ் தமிழ் தமிழ்னு. அது வந்து அவன் பொழைக்கிறதுக்காக பண்றான் அவன்.
கம்பல்சரியாக படிச்சு தான் ஆகணும்னு சொல்றது ஏற்றுக்க முடியாது.
தமிழ்நாட்டில் மட்டும் வேலை செய்ய போறதில்ல சார், வெளியிலையும் போகிறோம், அங்கேயும் போய் பார்க்கணும்ல.
தமிழகத்துக்கு இந்தி வேணுமா வேண்டாமாங்கிறத பத்தி நாம இப்போ ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
தமிழகத்துல வந்து ஹிந்தி வேண்டுமா வேண்டாமா ஒரு பெரிய போர்க்களமாவே போயிட்டு இருக்கு. நிஜமாவே தமிழகத்துக்கு ஹிந்தி வேணுமா வேண்டாமா?
ஹிந்தி கற்றுக்கிறது தப்பு கிடையாது, பட் கம்பல்சரியாக படிச்சு தான் ஆகணும்னு சொல்றது ஏற்றுக்க முடியாது.
தமிழகத்துக்கு இந்தி வேணுமா வேண்டாமாங்கிறத பத்தி நாம இப்போ ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி வந்தால் தமிழ் தமிழே அழிஞ்சு போடும். தமிழ் தமிழாக இருக்கட்டும்.
நமக்கு எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சால் நம்ம நல்லா தான் வெளியே போகிறப்ப. ஸோ அதனால் எல்லா மொழியும் கற்றுக்கிறது நல்லது தான் நமக்கு.
தமிழ் தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாயம் படிக்கணும்பா, அது தமிழ் ஸ்கூலில் கட்டாயம் மொழி ஆயிக்குங்க. ஆனால் ஜாயிண்டாக ஹிந்தியும் தெரிஞ்சுக்கணும் பசங்க.
ஹிந்தி கற்றுக்கிறதுனால நல்லது தான், பிள்ளைங்களுக்கு எதிர்காலத்தில் நல்லா இருக்கும்.
முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, ஹிந்தி ஒருவேளை வந்துட்டா தமிழே அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா?
கண்டிப்பா அது இருக்கும், கண்டிப்பா உண்மை.
ஹிந்தி வந்தால் தமிழ் அழியும் என்பது அடிமுட்டாள்தனம்.
நாங்கள் எப்படி பார்க்கணும், முதலமைச்சர் சொல்கிறாரு தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி வந்தால் சரி வராதுன்னு. நம்ம என்ன பண்ணுறது, அவர் சொல்கிறது தான் நடக்கும்.
அது உண்மை கிடையாது. தமிழ் எப்படி அழியும்? தாய்மொழி அது ஒன்று தான். இந்தின்றது பிற மொழி தான், இல்லைன்னு சொல்ல. அது நம்ம இந்தியாவுக்குள்ளே தானே இருக்குது.
அது அப்படிலாம் இல்லை மேம், எல்லா லாங் எல்லா மொழியுமே நம்ம கற்றுக்கலாம். அவங்க அவங்களோட பொலிட்டி தனிப்பட்ட அரசியலை தான் சொல்கிறாங்க.
பசங்க வந்து தமிழ்நாட்டிலே வேலை செய்ய போகிறது இல்லைல்ல, இப்போ வெளியில போகிறாங்க. வெளியில போயிட்டு இங்கிலீஷ் வச்சு பேசலாம்னா இங்கிலீஷ் வச்சும் பேச முடியல அவங்கள. தமிழை வச்சு அங்கே அந்த நாட்டில் வந்து தமிழ் புரியவே, சுத்தமாக தமிழ் புரியவே இல்லை. அப்படின்னும் போது நம்ம இதையும் படிச்சு தானே ஆகணும். படித்தாதான் அவங்க போய் அவங்க வேலையை பார்க்க முடியும். இங்கேயே வேலை பார்த்தா கூட ஒரு இதுக்கு சைட்டுக்கு போகிறாங்க, அங்கே போய் பார்க்கணுன்னா அங்கே போய் அவங்கள்ட்ட பேசணும்னா எப்படி பேசுறது? அப்போ ஹிந்தி தெரிஞ்சாதான் அவங்களால பேச முடியும். ஹிந்தியும் கற்றுக்கணும். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாயம் சொல்லுங்க. ஆனால் ஹிந்தி படிக்க வேண்டாம்னு சொல்ல வேண்டாம், ஹிந்தியும் படிக்கணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ராஜாஜி முதலமைச்சராக, அதாவது அப்போ பிரீமியர், அவர் பிரீமியராக இருக்கிற பொழுது இந்தியை பள்ளிக்கூடங்களில் கட்டாய பாடமாக்கினார். அப்பொழுது இந்தி எதிர்ப்பு ஏற்பட்டது. அந்த இந்தி எதிர்ப்பில் தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் புலவர்கள், தமிழ் வித்வான்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் எல்லாரும் தமிழுக்கு ஆபத்து என்று சொல்லிக்கொண்டு கிளம்பினார்கள். அதே போராட்டத்திலே, அந்த போராட்டம் தொடங்கிய கொஞ்ச காலத்துக்கு பிறகு பெரியார் ஈவேரா கலந்து கொண்டார். பெரியார் ஈவேரா கலந்து கொள்ளுகிற போது அவர் சொன்னார், இந்தியால் தமிழுக்கு ஆபத்து கிடையாது, தமிழ்ல என்ன இருக்கு தமிழ் கெட்டு போறதுக்கு, இந்தியால தமிழுக்கு ஆபத்து கிடையாது, ஆனா நான் இந்தி வேண்டாம்னு எதிர்க்கிறேன் அப்படின்னு அவர் எதிர்த்தார். ஆகவே இந்தியினுடைய வருகையினால தமிழ் கெட்டு போகாது.
இப்ப இருக்கிற பேரண்ட்ஸோட மனநிலை எப்படி இருக்குன்னா, நான் படிக்கல ஆனா என் குழந்தைங்க ஹிந்தி படிச்சுட்டா வந்து அதுங்க வந்து பழச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
ஹிந்தி படிச்சுக்கிட்டா பொழைச்சிக்கோங்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அது படித்தாதான் வாய்ப்பு கிடைக்குங்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் இப்போ இங்கிலீஷ் தான் வேண்டியிருக்கு. இப்போ வெறும் ஹிந்தி லாங்குவேஜே படிச்சுட்டு வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய லெவலில் ஒர்க் பண்ணணுங்கும்போது அந்த இங்கிலீஷோட நாலேஜ் இல்லைன்னா கஷ்டப்படத்தானே செய்கிறாங்க ஹிந்தி படித்தவங்க. அதனால ஹிந்தி படித்தா எல்லாம் அச்சீவ் பண்ணிடலான்றது ஏற்றுக்க முடியாது.
ஆ கண்டிப்பாக படிக்க வைக்கலாம். நம்ம எஜுகேஷனல் கண்டிப்பாக ஹிந்தியை கொண்டு வரணும், கண்டிப்பாக கொண்டு வரணும்.
கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் ஹிந்தி தேவைன்னு தான் சொல்றீங்களா?
ஆமாப்பா, அந்த பசங்களும் சொல்லி தானப்பா கொடுக்கணும், அவங்களும் படிக்கணும் தான்.
பேர பிள்ளைகள்லாம் இப்போ ஹிந்தி இருந்தால் நல்லது. ஏன்னா ஹிந்தி இருந்தால் எங்கே வேணாலும் போகலாம் வரலாம்.
அது வந்து கவர்மெண்ட்டு தான் சொல்லுறதுக்கோசம் முதலமைச்சர் தான் சொல்லிருக்கிறான். அது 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 தமிழ் தமிழ் தமிழ்னு அது வந்து அவன் பொழைக்கிறதுக்காக பண்ணுறான் அவன். வேற என்ன?
அதுக்காக தமிழ் இல்லாமல் இல்லை, கற்றுக்கிறது தப்பு கிடையாது. பட் அதையே மொழியாக்கி கொண்டாடணுங்கிறது தப்பு. நேஷ்னல் லாங்குவேஜாக ஏற்றுக்க முடியாது.
அது நம்ம இதுலேயும் வர்றது நல்லா தான் இருக்கும். கவர்மெண்ட்டில் சிபிஎஸ்சி மட்டும் தான் இப்போ நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. உடனே கவர்மெண்ட் நம்ம தமிழ்நாட்டிலையும் கொண்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஹிந்தி வந்து நம்ம நம்ம ஸ்டேட்டுக்கு ஓகே, பட் அதர் ஸ்டேட்டு போகிறப்ப நமக்கு கண்டிப்பாக தேவையான ஒன்று தான். மொழி நமக்கு தேவையான ஒன்று தாங்க ஹிந்தி. ஓகே.
கொஞ்சம் படித்து கற்றுக்கிறது தப்பு கிடையாது. தேர்ட் லாங்குவேஜாக எடுத்துக்கிறது தப்பு கிடையாது.
இப்ப வந்து உங்களுக்கு பேரன் பேத்திங்க நிறைய பேர் இருப்பாங்க, எப்படியாவது இருப்பாங்க. அவங்க எல்லாம் ஹிந்தி வந்து கட்டாயம் படிக்கணுமா?
படிக்கணும்னு தான் நான் என்னுடைய விருப்பம். நானே படிக்கிற காலத்தில் ஹிந்தி உண்டு. இப்போ தான் வந்து இந்த கருணாநிதி வந்ததுலேருந்து அது பிடிச்சி நிப்பாட்டின்னு போகிறது வர்றது இதெல்லாம் தப்பான ஒரு ஒரு இது.
ஹிந்தி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஹிந்தி இருந்தா சரி.
ஹிந்தி இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம தான் இது பண்ண முடியாது. அவங்க வந்து நாலு மொழி கற்றுன்னு இருந்தால் நல்ல இது.
புதுசா வந்த தவெக தலைவர் விஜய் அவர்கள் உங்களுக்கு தெரியும். அவரும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் நடத்துற ஸ்கூல்லே வந்து ஹிந்தி இருக்கு. இத பத்தி உங்களோட கருத்து?
அதான் அவர் வந்து இப்படிதான் நினச்சிட்டு இருப்பாரு, வெளில போறாங்க ஹிந்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
ஏன்னா நம்ம ரொம்ப டீப்பாக
சரி, இப்போ நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா இதேதான் தமிழ் தமிழ் சொல்றாங்கன்னா அவங்களோட பசங்க எல்லாம் ஃபாரின்ல படிக்கிறாங்க.
ஃபாரின்ல படிக்கிறாங்க, எல்லாம் படிக்கிறாங்க. சொல்றவங்க பாப்போம் காலேஜ் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வெளிநாட்டில் படிக்க வச்சிருப்பாங்க. இங்கே இங்கே படிக்கிறது வந்து மிடில் கிளாஸ், இங்கே உள்ளவங்க தான் நம்ம இங்கே தமிழ் படிக்க வைக்கிறோம். வெளில போயிட்டு படிக்கிறவங்கலாம் அவங்க எல்லா மொழியும் தானே படிக்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், வெளிநாட்டுக்கு போகிறாங்க, அங்கே தமிழ் பேசுகிறாங்கன்னா ஓகே. நம்ம தமிழ்நாட்டிலே வேலை பார்க்குறாங்களா தமிழ் படிச்சுட்டு? எல்லா நாடும் போகிறாங்கல்ல, எல்லா நாடும் போகும்போது அங்கே நம்மளுக்கு எல்லா மொழியும் கற்றுக்கிட்டா தான் நம்ம அது மெயினாக இங்கிலீஷும் வேணும், ஹிந்தியும் வேணும். தமிழ் மட்டும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
அவங்களும் படிக்கலாம், ஹிந்தி படிக்கலாம், மலை மலையாளம் எல்லாமே படிக்கலாம். நாங்கள் ஏழைப்பட்டவங்களாம் தமிழே இருக்கட்டும்.
நீங்க ஹிந்தி தெரியாம ஒரு சில இடத்துல கஷ்டப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி எங்கேயா கஷ்டப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், ஆ கஷ்டப்பட்டுக்கிறேன். எவ்வளோ இடம் போயிருக்கிறேன். ஹிந்தி தெரியாததுனால நம்ம வந்து ரொம்ப மோசமான, நம்ம தமிழ்லேயே தான் நம்ம சொல்லின்னு இருக்கிறோம். ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, நான் என்ன பண்ணுவேன்?
அப்படியெல்லாம் நினைக்கல. நம்ம தமிழே வரல, தமிழே வராதுக்கிறோம். ம் தமிழே
கண்டிப்பாக தேவை மேம். இப்போ இப்போ நம்ம இப்போ ஃபாரினே போகிறோம், இப்போ லாங்குவேஜ் ப்ராப்ளம் அதிகம் ஏற்படுது. ஸோ அதனால் கண்டிப்பாக நமக்கு எஜுகேஷனல் இதுக்காக கண்டிப்பாக தேவை மேம்.
இல்லை, நாங்கள் போவோம், ஷீரடி எல்லாம் போவோம். இப்போ நம்ம இந்தியாவுக்குள்ளேயே போகிறோம்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து எங்களுக்கு தெரியலையே, படிக்க முடியலையே. இப்போ பசங்களை கூட படி, அந்த பையன் படி பையன் படிச்சிருக்கான், படிச்சதுனால அவன் போகிறான். அது என்னப்பா படித்து சொல்லுப்பானா, அவன் படித்து சொல்கிறான். எங்களுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது இல்லை, படிச்சதுனால தானே தெரியுது. அவனுக்கு தமிழும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும், ஹிந்தியும் தெரியும். அதனால நம்மளுக்கு சொல்கிறோம். நமக்கு ஒன்றுமே தெரியாது, நமக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியும். ஆனால் அங்கேயே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வேர்டு ரொம்ப இருக்காது, ஹிந்தியில தான் எல்லாம் இருக்கும். அப்போ என்ன பண்ண, நம்ம ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டா தான் நல்லது.
இப்ப தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைக்கணும்னா என்ன வைப்பீங்க?
அவருக்கு எதுக்கு நாம கோரிக்கை வைக்கணும்? அவர் பேசாம இந்த மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொள்வது நல்லது.
என்ன வைக்கணும்? ஹிந்தி படிக்கலாமா எப்படி சார் ஐயான்னு கேட்கணும். அதெல்லாம் முடியாதுன்னாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? ம் ஹிந்தி கோரிக்கை வைக்கிறாங்க தான். இது போல் ஹிந்தி படித்தா நல்லது. அப்போ ம முதலமைச்சர் மந்திரிகள்லாம் போய் ஹிந்தி படிக்கிறீங்களே, நாங்கள் ஏன் படிக்கக்கூடாதுன்னு கேட்கலாம்.
அவர்கிட்ட வச்சிங்கன்னா கண்டிப்பாக மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும் மேம். அவர் தனிப்பட்ட அரசியல் இல்லாமல் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தேவையான ஒரு மொழியை கொண்டு வரணும்.
எல்லாரும் பிள்ளைகள் படிக்கணும் ஹிந்தி, அது ஒரு கட்டாய பாடமாக வைக்கணும், படிக்கணும்.
கட்டாய பாடமா கண்டிப்பா வைக்கணும்.
அது அது இருக்க இப்போ நீ டெல்லிக்கு போறியா, என்ன ஹிந்தியை பற்றி தெரியாத இருக்கும். நீ உங்களுக்கும் ஹிந்தி தெரியும், நீ இருக்கப்படும் நல்லா என்ன சொல்கிற? டெல்லியில் போய் உக்காடுறீங்க, போடுறீங்க, பேசுகிறீங்க, அப்போ ஹிந்தி பேசுறது உனக்கு தெரியுமில்ல. இங்கே மட்டும் தமிழ்நாட்டு மட்டும் மக்களை ஏமாத்தின்னு இருக்கிற.
சார் அவங்களும் ஹிந்தியும் படிக்க தெரிஞ்சுக்கட்டும், தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்க வெளில போயிட்டு வேலை செய்யலாம். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் வேலை செய்ய போகிறதில்ல சார், வெளியிலையும் போகிறோம், அங்கேயும் போய் பார்க்கணும்ல. அதுக்கு அவங்க இங்கே ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் நல்லது.
தமிழை பற்றி நான் சொல்கிறேன், எங்கள் தமிழ் என்றும் அழியாது. இளமையிலே அதே மாதிரி இளமை வேறொன்றும் கிடையாது. அந்த இளமை மிக்க தமிழை அழிப்பதற்கு இன்னொரு மொழி இந்த உலகத்தில் பிறக்கவே இல்லை. இந்த மொழி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மாத்திரம் மூன்றரை கோடி நாலு கோடி பேர் இருந்தார்கள். இப்போது ஏழு கோடி பேர் தமிழை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் இந்த மொழி பரவி இருக்கிறது.
அறுபத்தெட்டு நாடுகளிலே தமிழ் பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். அங்கேயெல்லாம் தமிழ் வளர்ந்து கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது, உயர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த தமிழை அழிப்பதாக சொல்லுகிறவன் தன் வயிறு வளர்ப்பதற்காகத்தான் தமிழ்நாட்டில் சொல்லுகிறான். இந்த பிரச்சனையிலே மாணவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த பிரச்சனை கல்வி சம்பந்தப்பட்டது. இதிலே கல்வியாளர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறவர்கள் சாமானியமானவர்கள் அல்ல. அறிவு படைத்தவர்கள், ஆற்றல் படைத்தவர்கள், திறமை படைத்தவர்கள், பல்வேறு துறைகளிலே தங்கள் முத்திரையை பதித்தவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த கல்வி திட்டத்தில் வேறொரு மொழியை படித்துக் கொள்ளலாம் என்றுதான் சொல்லியிருக்கிறதே தவிர எந்த இடத்திலும் இந்தியை படிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியால் தமிழுக்கு ஆபத்தே கிடையாது. இந்தியால தமிழை அழிக்க முடியாது. எந்த மொழியாலும் இன்னொரு மொழியை அழிக்க முடியாது. நம்முடைய மொழி வளமான மொழி, சாதாரண மொழி இல்லை. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி வாழியவே, எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கடி வாணர்களாலும் கூட இவள் என்று பிறந்தனள் என்றுணராத இயல்புடையவளாம் எங்கள் தாய். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே அப்படின்னு பாரதி பாடியிருக்கிறான். வேற என்ன வேணும்? பல்லுயிரும் பல உலகும் படைத்தழித்து துடக்கினும் ஓர் எல்லையர் பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் கழிசலங்கும் கவின்மலையாளமும் துளுவும் உன்னுதல துதித்தெழுந்தே ஒன்று பலவாயிடினும் அரியம்போல் உலக வழக்கழிந்தொழியா சீரிழமை திறம்புயர்ந்து வாழ்த்துதுமே அப்படின்னு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பாடியிருக்கிறார்கள் அவருடைய நாடகத்துல கடவுள் தமிழ்தாய் வாழ்த்து பாட்டுல. ஆகவே தமிழ் அழியவே அழியாது. தமிழ் அழியும் என்று சொல்லுகிறவன் தன் பையில நிரப்பிக்கிறது. தமிழ் அழியும்னு சொல்ற அத்தனை பேர்களும் தனித்தனியாக தனி பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பள்ளிக்கூடங்களிலே எல்லாம் சமஸ்கிருதம், ஹிந்தி, தமிழ் ஆகிய மூன்று மொழிகளும் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றன. வேணா நீங்க போய் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலே போய் அவர்களுடைய சிலபஸை வாங்கி பாருங்க, அவருடைய கல்வி திட்டத்தை வாங்கி பாருங்கள், உங்களுக்கு நன்றாக தெரியும்.